அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்ம வந்து புதுசாக ஒரு வீடு கட்டியிருப்பீங்க. அந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டைரெக்டாக ஒயிட் அடிப்போம். ஒயிட் வாஷ் பண்ணிவிட்டு இதில் என்ன பண்ணுறேன்னா JK white. நிறைய பேருக்கு டவுட் என்னென்னா வந்து JK white அடிச்சுட்டு அதன் மேலே அதுக்கு மேலே வந்து பட்டி பார்க்கலாமா பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக தான் அந்த வீடியோ. ஏன்னா கம்பல்சரி ஒரு வீடுனா ஃபுல்லாகவே நம்ம ஒயிட் வாஷ் பண்ணுவோம். ஃபுல்லாகவே ஒயிட் வாஷ் பண்ணிவிட்டு அதன் பிறகு தான் நம்ம வந்து பட்டி பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நிறையா டைரெக்டாகவும் பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம ஒயிட் அடிச்சுட்டும் பார்க்குறோம். இப்போ இதில் நம்ம இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா JK ஒயிட்டை அடிச்சுட்டு JK ஒயிட்டு ஒரு கோடு அடிச்சுட்டு அதை அப்ளை பண்ணி முடிச்சுட்டு அதன் பிறகு தான் நம்ம வந்து பட்டி பார்க்குறோம். ஏன்னா இப்போ வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய எம்சண்டு பீசண்டெல்லாம் போட்டு பூசி நிறைய அது கொட்ட ஆரம்பிக்குது. அதனால் அதுமாரி கொட்டாமல் இருக்கிறதுக்கு நம்ம JK white கூட ஒரு கோடு ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிட்டோம். ஏன்னா அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம மணலில் ஃபுல்லாக பூசியிருப்பாங்க. அந்த சோறு பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய எம்சன் பீசண்ட் அந்த ப்ராப்ளம்லாம் வருது. உங்களுக்கு அந்த மாதிரி நிறைய கொட்ட ஆரம்பிச்சிட்டு நீங்கள் வந்து JK white ஒரு கோடு ஃபுல்லாகவே வால் ஃபுல்லாகவே அப்ளை பண்ணுங்கள். வால் ஃபுல்லாகவே அப்ளை பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ட்ரை ஆன உடனே அதன் பிறகு வந்து நீங்கள் பட்டி நல்ல பட்டியாகவே வாங்கி பார்த்துக்குங்க. இது ஏன் சொல்கிறேன்னா சுண்ணாம்பு அடிக்கக்கூடாது. மெயினாக பார்த்தீங்கன்னா சுவரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சுண்ணாம்பு அடிச்சுட்டு அதுக்கு மேலே பட்டி பார்க்க தேவையில்ல. ஏன்னா நீங்கள் வந்து டைரெக்டாகவே நீங்கள் JK white ஒரு கோடு அப்ளை பண்ணிவிட்டு அதன் பிறகு நம்ம வந்து பட்டி இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம வாட்டர் ப்ரூஃப் ஜேகேவிலே பார்த்தீங்கன்னா ஷீல்டு மேக்ஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம வாட்டர் ப்ரூஃப் பட்டியை வாங்கி பார்க்குறோம். ஏன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இது நம்ம சோத்துலலாம் பார்த்தீங்கன்னா தண்ணி நீர் கசிவு அந்த மாதிரி பிரச்சனைலாம் வரும். நம்ம இது ஃபுல்லாகவே தடுக்கிறதுக்கு நம்ம ஒரு ரெண்டு கோடு இந்த ஷீல்டு மேக்ஸ் பட்டி பார்த்தீங்கன்னா இது வந்து waterproofing தான். முழுக்க முழுக்க இது வந்து waterproofing பட்டி. இந்த பட்டி நம்ம வாங்கி பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடு அப்ளை பண்ணிங்க. அப்படி ரெண்டு கோடு அப்ளை பண்ணிங்கன்னா ஃபுல்லாகவே ஸ்ட்ராங்காக இருக்கும். நல்லா நம்ம பெயிண்ட்டு வந்து உரியறது போகிறது எந்த பிரச்சனையும் இருக்காது. நல்லா நல்லா உறுதியாகவே இருக்கும். அதனால் வந்து நீங்கள் பட்டி இந்த ரெண்டு கோடு அப்ளை பண்ணிங்க. அதேமாதிரி நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆள் கொடுங்க. நம்ம என்னோடய லிங்க் எல்லாம் ஆட் ஆகிடும். அதை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம சேனலில் முழுக்க முழுக்க பெயிண்டிங் சம்மந்தமான தகவல் மட்டும் தான், வேறு எதுவுமே கிடையாது. இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து JK white cement, இது வந்து ஷீல்டு மேக்ஸ் பட்டி. இது வந்து JK white cement வந்து ஒரு கோடு ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிவிட்டு இது ஒரு நாள் ஃபுல்லாகவே காயணும். ஒரு நாள் ஃபுல்லாகவே காஞ்சி முடிச்சிருச்சு. முடிச்சுட்டு உடனே அதன் பிறகு தான் நீங்கள் JK white அடிச்சுட்டு உடனே அப்ளை பண்ணக்கூடாது பட்டி. அது ஒரு நாள் காய விட்ருங்க. ஒரு நாள் காய்ஞ்சி முடிஞ்ச உடனே அது ட்ரை ஆகி முடிச்ச உடனே அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, டைரெக்டாக பட்டி அப்ளை பண்ண வேண்டியதான். ஃபுல்லாகவே ஒரு இது எத்தனை அதே மாதிரி பட்டி வந்து ஃபஸ்ட்டு ஒரு நாள் பட்டி ஒரு கோடு அப்ளை பண்ணிங்க. அது மினிமம் <coughs> ஒன் டே காய விட்ருங்க. ஒன் டே காய விட்டுட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கோடு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அப்படி அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும் பட்டி பார்க்குறதுக்கு. இதில் நம்ம பார்க்குறது எல்லாமே வாட்டர் ப்ரூஃப் பட்டி தான். Full and full water proof பட்டி. இதில் வந்து நார்மல் பட்டியும் பார்க்கலாம். அதனால் வந்து இதில் நம்ம ஏன்னா வாட்டர் ப்ரூஃப் பட்டி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து நல்ல பெனிஃபிட் நல்லா இருக்கும். சோறும் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்.
சோத்துலலாம் பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் வந்து தண்ணி நீர் கசிவு ஏற்படுறது, இந்த பிரச்சனையால் பட்டி கொட்டுறது, இந்த பிரச்சனைலாம் இருக்கும். அது நம்ம முன்னாடியே இந்த மாதிரி வாட்டர் ப்ரூஃப் பட்டியெல்லாம் வாங்கி பார்க்கும்போது சோறுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், நல்லாயிருக்கும். இது வந்து 2 லேயர் அப்ளை பண்ணணும். ஃபஸ்ட்டு ஒரு லேயர் அப்ளை பண்ணோம், ட்ரையாக விடணும். அதன் பிறகு செகண்ட் ஒரு லேயர் அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம தேய்ச்சிட்டு ப்ரைமர் போட்டு 2 கோடு அப்ளை பண்ணணும். 2 கோடு எமுல்ஷனு வாங்கி அடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேரண்டி பார்த்தீங்கன்னா இது, ஏன்னா இப்போது ஃபஸ்ட்டு வந்து ஒன் டே புது வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டைம் பட்டி பார்க்குறது தான். அதுக்கப்புறம் வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எப்பயுமே பட்டி பார்க்க முடியாது. அதனால் வந்து இது ஒரு டைம் பண்ணும்போது நீங்கள் பக்காவாக பண்ணீங்க. ஏன்னா 100 வருஷம் இப்போ ஒரு வீடு இருக்குன்னா அந்த 100 வருஷத்துக்கு இந்த பட்டி மட்டும்தான் இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பட்டி என்ன பண்ணுவீங்க, தேய்ச்சிட்டு கலர் அடிப்பீங்க. தேய்ச்சிட்டு கலர் அடிக்கிறது மட்டும்தான். அதன் பிறகு நம்ம எப்பயுமே பட்டியை வந்துன்றதை அப்ளை பண்ண முடியாது. அதனால் ஃபஸ்ட்டு டைம் பண்ணும்போது நல்லா பண்ணிங்க. அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா நம்ம மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா பெயிண்டிங், ஆர்ட், டிசைன் சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம channel Januarts, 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 மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.